அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இன்று தை அமாவாசை. இந்த நாளில் ஒரு சின்ன தவறு கூட வாழ்க்கை முழுக்க தடையாக மாறலாம். அதே நேரம் ஒரு சின்ன பிரார்த்தனை 7 தலைமுறைக்கும் அது ஆசீர்வாதமாக மாறும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். கடைசியில் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு சொல்லியாச்சுன்னா, தை அமாவாசை அன்று முன்னோர்கள் வந்து பூமிக்கு மிக அருகில் வருவாங்கன்னு சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அவர்கள் வந்து எதிர்பார்க்கறது பெரிய பூஜையோ புனஸ்காரமோ இல்லை, ஒரு நினைவு மட்டும்தான். ஆனால் அந்த ஒரு நினைவுக்குள்ளே தான் ஒரு ரகசியம் இருக்குது. அதை நம்ம இன்னும் சில நிமிஷத்தில் நான் சொல்லேன். ஏன்னா அந்த முன்னோர்கள் வந்து நம்ம எதிரிகள் கிடையாது, அவர்கள் நம்மளுடைய பாதுகாப்பு. அவர்களை சரியான முறையில் நீங்கள் நினச்சா வாழ்க்கை உங்களுக்கு மெல்ல மெல்ல முன்னேறி கொண்டே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல தான் ஒரு சின்ன தவறு இருக்குது. அதை தான் நம்ம அடுத்த பகுதியில் முதல்ல முதல்ல நம்ம பார்க்க வரோம். அதனால் இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதுங்க. ஏன்னா அடுத்த 10 நிமிஷத்தில் நம்ம சொல்ல போகக்கூடிய விஷயம் பல பேர் வருடக்கணக்காக தெரியாமல் செய்துக்கிட்டு இருக்க ஒரு பெரிய தவறை பற்றி தான். இப்போது தை அமாவாசை உண்மையில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உள்ளே போகலாம். இப்போ வந்து மாதம் மாதம் அமாவாசைகள் வருது. இந்த அமாவாசைகள் எல்லாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லா மாதங்களும் செய்ய முடியாது. அதுக்காக தான் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் 3 மாதங்களை குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. அதாவது மகாலய அமாவாசைன்னு அதுக்கு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் புரட்டாசி மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுபோல் தை அமாவாசை. நம்ம இப்போ பார்க்க போகிறது தை அமாவாசையை பற்றி தான் இன்னும் பார்க்க போகிறோம். தை அமாவாசை வந்து இப்போ இந்த 2026 எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 18ஆம் தேதி தை 4ஆம் தேதி வருது. இது வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையாகவும் வருது இந்த தை அமாவாசை. இது வந்து ஆதித்ய பகவானின் நாளான ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இது கூடுதல் ஒரு சிறப்பு. இந்த அமாவாசையோட நேரம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு நாள் முன்னே 17/1/2026 நள்ளிரவு 1:26 மணி முதல் 18/1/2026 மணி வந்து 2:31 பின்னிரவு வரை இந்த அமாவாசை இருக்குது. இந்த ஒரு நாளில் நம்ம வாழ்க்கையை கண்ணுக்கு தெரியாமல் காப்பாற்றுறவர்கள் பூமிக்கு மிக அருகில் வருவாங்க. அவர்கள் யாருன்னா அவர்கள் தான் நம்ம முன்னோர்கள். அவர்களை நினச்சா வாழ்க்கை நிம்மதியாகும். ஆனால் அவர்களை மறந்தால் வாழ்க்கை ஏன் சிக்கலாகுதுன்னு நமக்கே புரியாது. இந்த சாஸ்திரம் சொல்கிறது இதுதான். தை மாதம் வந்து சூரியன் உச்ச சக்தியில் இருக்கக்கூடிய காலம். அதுபோல் அமாவாசைன்னு சொல்லுது இந்த உலகத்துக்கும் மறை உலகத்துக்கும் திரை வந்து மெல்லியதாக இருக்கக்கூடிய நாள். மாகாளயம் அப்படின்னு சொல்லுது முன்னோர்களுக்காக தேவர்களே ஒதுக்கிய காலம். இந்த மூன்றும் சேரும் நாள் தான் தை மகாலய அமாவாசை. அதனால தான் இந்த நாளில் செய்யும் ஒரு சின்ன பிரார்த்தனை கூட பல தலைமுறைக்கும் பலன் தருகிறது.
அதே போல் பித்ருக்கள் வந்து நம்ம இறந்த உறவுகள் மட்டுமில்லை, அவர்கள் நம்ம இரத்தத்தின் பாதுகாப்பு வட்டம். நம்ம குடும்பம் முன்னேறினாலும் பின்னடைந்தாலும் அதற்கு பின்னால் ஒரு பித்ரு சக்தி கண்டிப்பாக இருக்கும். ஒரு வீட்டில் பித்ருக்கள் திருப்தி அடைந்தால் அந்த வீட்டில் தெய்வங்கள் தானாக குடியேறும். இனி வந்து இந்த அளவுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்க வேண்டிய இந்த பித்ரு தோஷம் எதனால் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பித்ரு தோஷம் வந்து கோபத்தால் உருவாகாது. ஏன்னா இது மறக்கப்படுறதுனால தான் அந்த தோஷம் உருவாகும். அதாவது முன்னோர்களை நினைக்காமல், முன்னோர்களை நினைவு இல்லாமல் இருக்கிறதுனால தான் அந்த பித்ரு தோஷம் உண்டாகும். அதே போல் முன்னோர்களை அலட்சியப்படுத்தினாலும் இந்த பித்ரு தோஷம் உண்டாகும். அதே போல் முன்னோர்களுக்கான கடமையை நம்ம தவிர்ப்பதனாலையும் இந்த பித்ரு தோஷம் உண்டாகும். அதனால் ஏற்படக்கூடிய அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எவ்வளவு முயற்சி செய்தாலும் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்காது. அதே போல் திருமண காரியங்கள் வந்து தடை மேல் தடைப்பட்டுகிட்டே இருக்கும். அதே போல் குடும்பத்தில் வந்து ஒரு அமைதி இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு பயம் கிடையாது, இது வந்து ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்லுவேன். அதனால் நம்ம இந்த நாளில் தை அமாவாசை நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு முக்கியமாக தை அமாவாசை என்று செய்யக்கூடிய 3 காரியங்களை நம்ம விரிவாக பார்க்கலாம். அதாவது முதல்ல செய்ய வேண்டியது இந்த பித்ரு தோஷத்தை மாற்றணும். பித்ரு தோஷத்தை மாற்றுறதுக்கு பித்ருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் தான் முதல்ல. தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும், ஏன் கொடுக்கணுங்கிறத நம்ம பார்க்கலாம். தர்ப்பணம் வந்து எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிண்டம் பிடிச்சி கருப்பு எள் வச்சு சுத்தமான நீரில் வச்சு விட்டு காலையில் கொடுக்கணும். அதாவது சூரியன் உதித்த பிறகு தான் இந்த தர்ப்பணம் பண்ணணும். இதை வந்து தர்ப்பணம் யாரெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கி, இந்த அம்மா அப்பா இல்லாதவங்க, இல்லாத ஆண் மக்கள் இதை பண்ணணும். அதே போல் சிலர் கேட்கலாம், அம்மா இல்லை அப்பா மட்டும் இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு திதி கொடுப்பாங்க, மகன் கொடுக்கலாமான்னு கேட்டால் மகன் தாராளமாக கொடுக்கலாம். அப்பா கொடுக்குறாங்கன்னா கொடுக்கலாம், இல்லை அப்பாவுக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மகன் கொடுக்கலாம். ஆனால் இதில் வந்து பெண்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல் கல்யாணம் ஆன பெண்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த பிண்டம் பிடித்து இது திதி தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதுபோல் இந்த தர்ப்பணம் கொடுக்கறதும் நீர்நிலைகளில் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதாவது இதை வந்து காசி, ராமேஸ்வரம் இப்படிப்பட்ட புனித ஸ்தலங்களில் கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் அப்படி கொடுத்தா ரொம்ப சிறப்பு. ஆனால் அது எல்லாராலும் அப்படி கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து நீர்நிலைகளை வச்சு கொடுக்கலாம். அப்படியும் உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னாக்கி நீங்கள் வீட்டிலேயே ஒரு தாம்பாள தட்டை எடுத்து அதில் வச்சு கூட இப்படி கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கும்போது கண்களை மூடி மனசில் சொல்லணும், என் உடலில் பிறந்த என் இரத்தத்தில் கலந்த அனைத்து முன்னோர்களுக்கும் இந்த தர்ப்பணம்னு சொல்லிட்டு பெயர் தெரியாட்டாலும் பரவாயில்ல, மனசு சுத்தமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த வந்து கருப்பில் விட்டு தர்ப்ப புல்லும் வச்சு அப்படியே விடணும். பித்திருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இதுதான் மெயின். அடுத்தது ரெண்டாவதாக இது காலையில் முடிஞ்சால் அடுத்த மத்தியானம் வந்து நீங்கள் இலை போட்டு படையல் போடணும்.
படையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏன்னு சொன்னால் அந்த பசின்னு சொல்லக்கூடியது வந்து முன்னோர்களின் மொழியாக்கும். அதில் படையல் போட்டால் மட்டும் போதாது, படையில் போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னாக்கி இந்த காகத்திற்கு சாதம் வைக்கலாம், பசுவுக்கு புல் கொடுக்கலாம், இந்த மாதிரி. அதாவது குறிப்பாக என்ன செய்யணும்னா அன்னதானம் செய்யணும் மெயினாக. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னாக்கி இப்போ வந்து ஒரு ஏழைக்கு நீங்கள் ஒரு பசியாக இருக்கவனுக்கு நீங்கள் சாதம் வாங்கி சோறு கொடுத்தீங்கன்னு வச்சுடுங்க, அப்போ அவனோட முகத்தில் இருக்க சிரிப்பு தான் முன்னோர்களுடன் ஆசீர்வாதமாக சொல்லப்படுது. அது பித்ரு ஆசீர்வாதம். அதனால் ஏழையின் முகத்தில் சிரிப்பு வந்தாலே அது பித்ருவோட ஆசீர்வாதம் தான். அதனால் உங்களால் முடிஞ்சால் எத்தனை பேருக்குனாலும் நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு இல்லை, உங்களால் முயன்ற அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக அன்னதானம் செய்திருக்கணும். அதுபோல் மாலை நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை நோக்கி எள் எண்ணெய் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து ஏற்றது வந்து முன்னோர்களுக்கான வழிகாட்டியாகும். அதாவது பித்ருக்கள் வரக்கூடிய ஆன்மீக வாசல்னு சொல்லலாம். அதே போல் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இனி வந்து மெயினாக என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்தால் முன்னோர்கள் கோபத்துக்கு ஆளாகும். அதனால் இதையெல்லாம் செய்யக்கூடாது. நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து சண்டையெல்லாம் போடக்கூடாது. இந்த அமாவாசை நேரத்தில் வந்து இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற நேரத்துலலாம் சண்டையெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா அந்த மனசு வந்து குளறுபடும். அதனால் அதை செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்தால் முன்னோர்களுக்கு கோபப்படும். ரெண்டாவது வந்து அசைவ உணவு தவிர்க்கணும். அசைவ உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதனால் அசைவ உணவு சாப்பிட்டா உங்களுக்கு தாமச குணம் வந்து அதிகரிக்கும். இதனாலே முன்னோர் கோபத்துக்கு ஆளாகும். அதுபோல் சாராயம், மது, இதுபோல் உள்ள மதுபானங்களெல்லாம் நீங்கள் தொடக்கூடாது. ஏன்னா இது வந்து அருந்துனா உங்களுக்கு சுய கட்டுப்பாடு போகும். இதனாலும் கோபம் வரும். அதனால் அடுத்தது கடைசியாக முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இதெல்லாம்னாலும் உடல் சக்தி குறையும். இந்த காரியங்களெல்லாம் நீங்கள் செய்தால் முன்னோர்களும் பித்ருக்களுக்கு கோபத்துக்கு ஆளாகும். அதனால் இந்த நாளில் உடல் முக்கியம் இல்லை, மனம்தான் முக்கியம். இருந்தாலும் இந்த காரியங்களெல்லாம் செய்யக்கூடாதவை. ஒரு சாதாரண குடும்பம் பல வருடங்களாக எடுத்த காரியங்கள் தொடர்ச்சியாக தோல்வி. ஆனால் தை அமாவாசை என்று முதல் முறையாக முன்னோர்களை நினச்சி அவர்கள் கண்ணீரோட பிரார்த்தனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தது, வேலை கிடச்சி, திருமண தடை நீங்கி திருமணம் நடஞ்சு, அதில் குடும்பத்தில் நல்ல அமைதி, இதெல்லாம் வந்து அதிசயம் கிடையாது. இது வந்து அனுமதி, அதாவது அவர்களோட பித்ருக்களிலிருந்து அவர்களுக்கு அனுமதி கிடைக்குது, ஆசீர்வாதம் கிடைக்குது. அதனால தான் இந்த அமாவாசையை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது இரவில் ராத்திரி வந்து ஒரு தீபம் ஏற்றி, அதை சாதாரணமாக பூஜை ரூமில் ஏற்றக்கூடிய விளக்கு கிடையாது. இது வந்து தனியாக ஒரு விளக்கு ஏற்றி அதில் எள் எண்ணெய் ஊற்றி அமைதியாக இருந்து நீங்கள் மனசில் சொல்லணும், நாங்கள் உங்களை மறக்கவில்லை, எங்களை வழி நடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனசார ஒரு 3 நிமிடம் இல்லைன்னா ஒரு 5 நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். முன்னோர்கள் வந்து நம்ம கடந்த காலம் கிடையாது, அவர்கள் நம்ம எதிர்காலத்தின் பாதுகாப்பு. அதுபோல் இந்த வீடியோ ஒரு குடும்பத்துக்காவது அமைதி தரும்னா எனக்கு அதுவே போதும். அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இதுபோல் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். உங்கள் எண்ணங்களை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கோ நல்லது செய்யட்டும். நன்றி, வணக்கம்.